நீ என்னைக்காவது வாழ்நாளில் ஒரு நாள் மருத்துவரை, ஒரு நாள் பொறியாளரை, இன்ஜினியரை, ஒரு நாள் வக்கீல, அட்வொகேட்டை சந்திக்கிற. ஆனால் ஒவ்வொரு நாளும் 3 வேளை விவசாயியை சந்திக்கிற. அவனுக்கு நீ நன்றியோட இருக்கணும். அதுக்கு ஒரே வழி, அவனுக்கு ஒரு ஓட்டை போட்டு கொடு.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றுமே இல்லாமல் வெறும் வாயை வச்சுக்கிட்டு வண்டி வண்டியாக சம்பாதிக்கிறதுக்கு நம்ம ஊரில் பல வழிகள் இருக்குது. அதில் பல பேர்த்துக்கு பலன் கொடுத்த ஒரு முக்கியமான வழி இருக்குது. அதாவது நாம் என்ன பண்ணோம்னா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி, மனைவியை மகிழ்விப்பது எப்படி. யார் மனைவிங்கிறீங்களா? அட அவங்க அவங்களோட மனைவியை தாங்க. இல்லறத்தில் இன்பமாக இருப்பது எப்படி, நம் வாழ்வில் எதிர்கொள்ளும் சிக்கல்களை எல்லாம் தீர்ப்பது எப்படி அப்படின்னு பல எப்படிகளை போட்டு ஒன்று புஸ்தகம் எழுதணும், இல்லைன்னா ஒரு 100-200 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு சொற்பொழிவாத்தணும், ஒரு 1000-2000 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு பேர் உரையாத்தணும், இதையெல்லாம் வீடியோவாக எடுத்து வச்சு ஆன்லைனில் விற்கணும், இதையெல்லாம் ஒரு கிளாஸாக ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணணும். இந்த மாதிரி பல பேர்த்துக்கு நாம கதை சொல்ல முயற்சி பண்ணணும். அப்படி நாம பல பேர்த்துக்கு கதை சொல்லும் போது நம்மக்கிட்ட கதை கேட்க வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட எல்லாம் ரொம்ப உஷாராக நாம கரெக்டாக கலெக்ஷனை போட்டுடணும். அப்படி கலெக்ஷனை போட்டு நாம நம்ம வாழ்க்கையை செழிப்பாக்கிக்கணும், நாம நம்ம மனைவியோட இல்லறத்தில் இன்பமாக இருந்துக்கணும், நம்ம வாழ்க்கையில் வர்ற பிரச்சனையெல்லாம் அந்த கலெக்ஷனை வச்சு தீர்த்துக்கணும். அவ்வளவுதான். நம்ம கிட்ட கதை கேட்க வந்தவன்லாம் எக்கேடு போனா நமக்கு என்ன, அவன் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? ஏன்னா ஒருத்தன் அவனோட பிரச்சனைக்கு அடுத்தவங்கிட்ட தீர்வை கேட்டு அவன் சொன்ன தீர்வை வச்சு இவனோட வாழ்க்கை பிரச்சனையை தீர்த்ததாலாம் உலகத்துல வரலாறே கிடையாது. அதனால நம்மகிட்ட கதை கேட்கிறவன்லாம் எக்கேடு கெட்டு நாசமா போனா நமக்கு என்ன, அவனை மறந்துட்டு நாம அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். இது வெறும் வாயை மட்டுமே வச்சுக்கிட்டு சொகுசா வாழ்ற பல வழிகளில் ஒண்ணு. இந்த வழியை தான் அண்ணன் seeman அரசியலில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாப்ல. அதாவது நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அத்தனை பேரையும் விவசாயிகளாக்கி மொத்த பிரச்சனையும் தீர்த்துருவேன். இப்போ விவசாயம் பண்றவங்கல இருந்து நாளைக்கு விவசாயம் பண்ண போறவங்க வரைக்கும் அத்தனை பேர்த்தோட பிரச்சனையும் நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சராகி தீர்க்க போறேன் அப்படின்னு ஒரு இத்து போன கதையை மேடை தவறாம சொல்லி அவரு அவர் வாழ்க்கையை செழிப்பா மாத்திக்கிட்டாரு. அவரு அவர் மனைவியோட இல்லறத்துல இன்பமா இருக்கிறாரு. குடும்பம், குட்டி, சொத்து பத்துன்னு குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் அண்ணனோட நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் கழியுது. அப்படி கொண்டாட்டமா இருந்த அண்ணனோட வாழ்க்கையில இடி விழுகிற மாதிரி நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சியோட சின்னம் இருக்குது இல்லையா, கரும்பு விவசாயி சின்னம், இனிமேல் அந்த விவசாயி சின்னம் அண்ணன் கட்சிக்கு கிடையாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒரு குண்டை போட்டிருக்குது. ஆனா இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அண்ணன் இது சம்பந்தமா நேத்து பேசும்போது கூட என்ன சொன்னார்னா, நேரடியா இதுக்கு பதில் சொல்லல. இப்படி seeman கட்சிக்கிட்ட இருந்து விவசாய சின்னத்தை புடிங்கிட்டாங்க புடிங்கிட்டாங்கன்னு நீங்க எல்லாம் திரும்ப திரும்ப பேசியாவது இந்த நாம் தமிழர் கட்சி சின்னமான கரும்பு விவசாயிய எல்லார் மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேருங்க அப்படின்னு பொத்தம் பொதுவா பட்டு படாம தான் பேசியிருக்காரே தவிர நேரடியா பதில் சொல்லல. ஆனா விவரம் தெரிஞ்சவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த செய்தி உண்மைதான், இனிமேல் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த கரும்பு விவசாயி சின்னம் கிடையாது, அது உண்மைதாங்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இந்த விவசாயத்தையும் விவசாயிகளையும் வச்சு வயல்லையே இறங்காம வெறும் வாயிலேயே விவசாயம் பண்ணி செழிப்பா வாழ்றது அண்ணன் மட்டும் இல்ல, நாட்டுல ஏகப்பட்ட பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுல அண்ணன் seeman எந்த இடத்துல வித்தியாசப்படுறாருன்னா, என்கிட்ட ஒரு புரட்சிகரமான உலகமாக ஈடு இணை இல்லாத பொருளாதார கொள்கை ஒன்று இருக்குது. இதை பத்தி உலகத்துல யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த புரட்சிகரமான பொருளாதார கொள்கைக்கு பேரு தற்சார்பு தாய்மை பசுமை பொருளாதார கொள்கை. அந்த தற்சார்பு தாய்மை பசுமை பொருளாதார கொள்கையை தமிழ்நாட்டில் அமல்படுத்திட்டோம்னா தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பேர்த்தையும் வருஷம் 8 கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க வச்சு கோடீஸ்வரன் ஆக்கிட முடியும் அப்படின்னு கூமுட்ட தம்பிகளை எல்லாம் நம்ப வச்சிருக்கிறாரு பார்த்தீங்களா? அதுதான் அண்ணனோட தனி சிறப்பு. ஆனா உண்மை என்னன்னா அண்ணன் கிட்ட இருக்கிறது பொருளாதார கொள்கையும் கிடையாது, ஒரு புண்ணாக்கம் கிடையாது. அது 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வெத்து வேட்டு. அதிகபட்சமா அண்ணன் சொல்றத ஒரு புது பிசினஸ் ஐடியான்னு வேணா எடுத்துக்கலாம். இப்ப அண்ணன் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறார்ல, பாலின் சந்தை மதிப்பே 3 லட்சம் கோடி, இவங்கெல்லாம் பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியாம சாராய வித்துக்கிட்டு திரியிறாங்க, பைத்தியக்கார நாயிக, நானா இருந்தா பாலின் மூலமே மொத்த பிரச்சனையும் தீர்த்துருவேன் அப்படின்னு ஒரு பீத்த கதையை சொல்றாருல, அதை அதிகபட்சமா திரும்பவும் சொல்றேன், அதிகபட்சமா ஒரு பிசினஸ் ஐடியாவா வேணா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊர்ல ஒரு 10 கோடி ரூபா கையில பணம் வச்சிருக்கிற ஒரு பணக்காரர் இருக்காரு. அவர்கிட்ட போய் ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் சொல்றாரு, இப்படி சிட்டியில மெயினான இடத்துல ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க, ஸ்கொயர் ஃபீட் 12,000 ரூபா சொல்றான், நாம பணத்தோட போய் உக்காந்து பேசணும்னா 10,000 ரூபாய்க்கு முடிச்சிடலாம். ஸோ லேண்டு 3 கோடி ரூபா வருது, மேற்கொண்டு ஒரு 5 to 6 கோடி செலவு பண்ணி அந்த இடத்துல ஒரு பெரிய கமர்ஷியல் பில்டிங் கட்டினீங்கன்னா மாதம் 2லேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் வாடகையாகவே பார்த்துடலாம். அப்புறம் அது மெயினான ஏரியாங்கிறதுனால அதோட வேல்யூவும் ஏறிக்கிட்டே போகும். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பணம் பல மடங்காக திரும்பி வந்துடும் அப்படின்னு ரியல் எஸ்டேட் புரோக்கர் அந்த பணக்காரர்கிட்ட சொல்கிறாரு. அந்த பணக்காரரும் வந்து பார்த்துட்டு உண்மையிலேயே புரோக்கர் சொல்கிறது உண்மையா, இந்த இடம் 10 கோடி ரூபாய்க்கு ஒர்த்தா, 10 கோடி ரூபாய் இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணோம்னா அது பல மடங்காக நமக்கு திரும்பி வருமா அப்படிங்கிறத அவர் அறிவுக்கு உட்பட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பாரு. அப்புறம் அவருக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவார். கடைசியாக சாட்டிஸ்ஃபை ஆனார்னா அந்த இடத்த வாங்குவார். அப்படி அவர் அந்த இடத்த வாங்கி அந்த இடத்துல பில்டிங் கட்டினார்னா ஒரு 2-3 பேர்த்துக்கு வேலை கிடைக்கும். அந்த பில்டிங்கை மெயின்டைன் பண்ணுறவங்க, டாய்லெட்டு, பாத்ரூமு, அப்புறம் ஃப்ளோர் எல்லாம் க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறவங்க, எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்குறவங்கன்னு ஒரு 2-3 பேர்த்துக்கு அதிகபட்சமாக வேலை கிடைக்கலாம். அவ்வளவுதான். இதே தான் அண்ணன் சீமானும் சொல்றாப்ல. இதைத்தான் ஒரு பெரிய புரட்சிகரமான பொருளாதார கொள்கைன்னு பேசி அண்ணன் ரொம்ப நாளா ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாப்ல. அதாவது அந்த ரியல் எஸ்டேட் புரோக்கருங்கிறது நாம, அந்த பக்கம் 10 கோடி ரூபா பணம் வச்சிருக்கிற பெரிய பணக்காரருங்கிறது அம்பானின்னு வச்சுங்க. அம்பானிக்கு நாம ஒரு புது பிசினஸ் ஐடியா கொடுக்குறோம். அம்பானிக்கு புதுசா டைரி ப்ராடக்ட்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிற ஐடியா ஒன்னா நாம கொடுக்குறோம். அதுவும் அம்பானி கிட்ட அண்ணன் seeman மேடையில பேசுற மாதிரியெல்லாம் போய் பேசிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அண்ணன் 3 வருஷத்துக்கு முன்னாடி பாலின் சந்தை மதிப்பு 3 லட்சம் கோடினாப்ல, இப்ப 3 வருஷத்துல பாலின் சந்தை மதிப்பு 9 லட்சம் கோடிங்கிறாப்ல. எப்படி 3 வருஷத்துல பாலோட சந்தை மதிப்பு 3 மடங்கு மாறும்லாம் யாருக்குமே தெரியாது. அது மட்டும் இல்லாம அண்ணன் சொல்ற அந்த 9 லட்சம் மார்க்கெட் கோடிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டுமா, இல்ல இந்தியா முழுக்கவா, இல்ல உலகம் முழுக்கவான்லாம் யாருக்குமே தெரியாது. அதனால அண்ணன் seeman மேடையில பேசுற மாதிரி எல்லாம் அம்பானி கிட்ட பேச முடியாது. அவருக்கு எல்லாமே டாக்குமெண்டட் எவிடன்ஸா வேணும். ஸோ என்ன பண்ணணும்னா ஒரு எக்ஸ்பர்ட் டீமை போட்டு டோட்டலாக டைரி ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னு கம்ப்ளீட்டாக எவிடன்ஸோட ஒரு அனலைஸை பண்ணணும். உண்மையிலேயே இந்தியாவில் டைரி ப்ராடக்ட்ஸோட மார்க்கெட் வேல்யூ எவ்வளவு, அதில் யார் எத்தனை பர்சன்ட் ஷேரை வச்சிருக்கிறா, பெரிய கம்பெனிகள்லாம் எவ்வளவு ஷேர் வச்சிருக்கிறாங்க, சின்ன கம்பெனிகள்லாம் எவ்வளவு ஷேர் வச்சிருக்கிறாங்க, குடிசை தொழிலாக பண்ணுறவங்கெல்லாம் அதில் எவ்வளவு ஷேர் வச்சிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எந்த மெத்தேடில் டைரி ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணி மார்க்கெட் பண்ணுறாங்க, நாம் புதுசாக உள்ளே போனோம்னா யாரோட மார்க்கெட்டை எந்த அளவுக்கு பிடிக்க போகிறோம், அதில் நமக்கு என்ன ப்ராஃபிட்டு, நாம் புதுசாக போகிறதுனால ஏற்கனவே பண்ணுற அவங்களிருந்து நாம் எந்த இடத்துல வித்தியாசப்படுறோம், நாம் புதுசாக என்ன ப்ராடக்டை லான்ச் பண்ண போகிறோம், அது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகும், அது ஃபெயிலியர் ஆனால் நமக்கு எவ்வளோ நட்டம் வரும், எல்லாத்துக்கு மேலே இந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆனால் நமக்கு என்ன கிடைக்கும், டோட்டலாக ஊற்றி மூடுனா நாம் போட்ட காசில் எந்த அளவுக்கு பணம் திரும்பி வரும் அப்படின்னு நூற்றுக்கணக்கான கேள்விகளுக்கு ஆதாரத்தோட டாக்குமெண்ட் பண்ணி அம்பானிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அவர் சைடில் ஒரு எக்ஸ்பர்ட் டீமை போட்டு அந்த ரிப்போர்ட்டை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் அவருக்கு திருப்தி கிடைச்சதுன்னா ஒரு 5000 கோடி 10,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வைங்க. அப்போ ஒரு 5000 பேர் 10,000 பேர்த்துக்கு வேலை கிடைக்கும். அந்த கம்பெனி பெரிய அளவுக்கு குரோ ஆனால் இன்னொரு 10,000 பேர்த்துக்கு சேர்த்து வேலை கிடைக்கலாம், அவ்வளவுதான். ஸோ ஒரு 5000 பேர்த்துக்கு வேலை கிடைக்கிற ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை 8 கோடி பேர் இருக்கிற தமிழ்நாட்டோட பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொல்லி அண்ணன் ரொம்ப நாளாக ஊரை ஏமாற்றி வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்காப்ல. மற்றபடி வால் இல்லாத நாயும் விவசாயி சின்னம் இல்லாத நாம் தமிழர் கட்சியும் ரெண்டுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். நாய்க்கு வால் இருந்தா என்ன, இல்லைன்னா நமக்கு என்ன, அதனால நமக்கு ஏதாவது 10 பைசா பிரயோஜனம் இருக்குதா? ஒன்றும் கிடையாதுல்ல. அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னம் இருந்தா நமக்கு என்ன, இல்லைன்னா நமக்கு என்ன. ஆனால் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் தான். அண்ணன் சீமானுக்கும் வால் இல்லாத நாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த நாயை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வால் இருந்தாலும் இல்லைன்னாலும் அதோட வாழ்க்கையில எந்த சேஞ்சும் வரப்போறதில்ல, அதோட வாழ்க்கை முறையில எந்த மாற்றமும் வரப்போறதில்ல. ஆனால் அண்ணன் seeman அப்படி கிடையாது. இந்த விவசாயி சின்னம் இல்லைன்னா அண்ணனோட வியாபாரம் படுத்துரும், பழையபடி தேங்காய் பொறுக்கிறதுக்கே போக வேண்டிய நிலைமை வந்தாலும் வரும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.